மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் பெயரால் வாழ்த்துக்கள். முதல் நூற்றாண்டிலிருந்து மாதா எங்கெல்லாம் காட்சி கொடுத்து கொண்டு வருகிறார்கள் என்ற விவரத்தை இந்த தொடரில் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்க இருக்கின்றது கிபி 636வது ஆண்டு பிரான்ஸ் நாட்டின் பொலேனோ என்ற நகரத்தில் மாதா கொடுத்த காட்சிகளின் விவரத்தை தான் நாம் பார்க்க போகின்றோம். மாதா காட்சிகளை பற்றி தெரிவதற்கு முன்பாக மாதாவை நாம் வாழ்த்துவோம். பிதாவாகிய கடவுள் கபிரியேல் தூதர் மூலம் தேவ அன்னையை வாழ்த்தினார். நாமும் அதே வாழ்த்துரையை தேவ அன்னைக்கு செலுத்துவோம். என்னோடு சேர்ந்து நீங்களும் மாதாவை வாழ்த்துங்கள். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அன்பானவர்களே, கிபி 636வது ஆண்டு பிரான்ஸ் நாட்டின் பொலேனோ என்ற இடத்தில் மாதா கொடுத்த காட்சிகளின் விவரத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். மாதாவுக்கு அங்கே என்ன பேருனா, மீண்டும் திரும்ப வந்த அன்னை, our lady of the great return அப்படின்ற பெயரில் மாதா அங்கே அழைக்கப்படுகின்றார்கள். பொலேனோ மறை மாவட்டத்தில் ஒரு சின்ன கோயில், ஓலை குடிசையில் மாதாவுடைய ஒரு கோயில் இருந்தது. அந்த கோயிலில் மாலை வேளையில் சில பேரெல்லாம் கூடுறாங்க, மக்கள் கூடி ஜெபிக்கிறாங்க. அப்போ ஜெபிக்கிறப்ப மாதா அங்கே தோன்றுறாங்க. விசுவாசிகள் மத்தியில் மாதா தோன்றுறாங்க. தோன்றி என்ன சொல்கிறாங்கன்னா, பொலேனோ நகரத்தில் ஓடுகின்ற நதிக்கரையோரம் போங்க, அங்கே இருக்கிற ஒரு ஆலயத்துக்கிட்ட போங்க, அங்கே ஒருவர் உங்களுக்கு காத்திருக்கிறாங்க, போங்க அப்படின்ட்டாங்க. உடனே மக்கள்லாம் மாதா காட்சியை பார்த்ததுனால, மாதாவை நேருக்கு நேராக முகமுகமாய் தரிசித்ததுனால அவங்களுக்கு பேரார்வம் ஆகி போச்சு. ஏன்னா மாதாவுடைய அந்த மிகப்பெரிய அழகான மகிமை, மாதாவுடைய இனிமையான குரல், அவங்களுடைய தோற்றம், அவங்களுடைய சூழ்ந்திருந்த சம்மனசுகள், இதெல்லாம் பார்த்த உடனே ஐயோ இப்பயே செத்து போயிடலாமே மாதாவுக்காகன்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன உணர்வுகள்லாம் சொல்ல முடியாத ஒரு இதாயிடுச்சு, உணர்வு வந்துடுச்சு. உடனே மாதா சொன்ன இடத்துக்கு எல்லாம் ஓடுறாங்க. அங்கே போய் பாருங்க, அவங்களுக்காக ஒருத்தங்க வெயிட் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அந்த இடத்துக்கு போகிறாங்க. அது ஒரு நதிக்கரையோரம். நதிக்கரையோரம் ஓடுறாங்க எல்லாம் போய் அந்த இடத்த அடைஞ்சிடறாங்க. அங்கே போய் பார்த்தா ஒரு படகுல ஒரு மீட்டர் உயரத்துக்கு மாதாவுடைய சுரூபம் குழந்தை இயேசுவை ஏந்திக்கிட்டு தானாக வந்து நிற்கிது. அந்த படகுல அந்த படகை ஏற்றுவதற்கு மாலுமி கிடையாது, துடுப்பு கிடையாது, எதுவுமே, பாய்மரம் கிடையாது, எதுவுமே இல்லை. ஆனால் அந்த ஆற்றுல தானாக அந்த படகு வந்திருக்குது. படகுல மாதா நிற்கிறான், சுரூபம் 1 மீட்டர் உயரத்துக்கு. அந்த காட்சியை பார்த்தவொன்னே எல்லாம் அசந்து போய் அது ஒரு அமைதி, ஒரு சமாதானம், ஒரு மகிழ்ச்சியினோட அசாதாரணமான சூழ்நிலையை அந்த மக்களுக்கு அங்கே வந்து ஏற்படுத்துனுச்சு. அந்த மாதாவுடைய சுரூபத்திலிருந்து குரல் கேட்குது. என்னன்னா, நீங்கள் யாருன்னு அப்படின்னு கேட்குறாங்க. மக்கள்லாம் சேர்ந்து நீங்கள் யார், உங்கள் பேர் என்னன்னு கேட்குறாங்க. அப்போ மாதா 3 விஷயத்த சொல்கிறாங்க, 3 பேரை சொல்கிறாங்க. தன்னுடைய பேர் இதுதான் அப்படின்ட்டு. என்னன்னா, நான் பாவிகளின் அடைக்கலம், அட்வொகேட் ஆஃப் சின்னர்ஸ், அருளின் மூலம், சோர்ஸ் ஆஃப் கிரேஸ், பக்தியின் ஊற்று, ஃபவுண்டன் ஆஃப் பயட்டி அப்படின்றாங்க. இந்த மூன்றுமே பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே என்ன இருக்குது? நம்மெல்லாம் வாங்கிக்கிறதுக்கு இதுக்கு மேலே யார்கிட்ட இருக்கும்? மாதா கிட்ட மட்டும்தான் அது இருக்குது. நான் வந்து பாவிகளின் அடைக்கலம்ன்றாங்க. உலகத்தில் இருக்கிற எல்லாருமே பாவி தான். அப்போ நம்ம எல்லாருமே மாதாட்ட தான் அடைக்கலம் ஆகணும். ஏன்னா மாதா தான் ஆண்டவரை நமக்கு கொடுத்தாரு. அந்த தாய் வழியாக தான் நம்ம ஆண்டவர்கிட்ட போகணும். நான் நேரடியாக ஸ்ட்ரைட்டாக போய்க்கிறேன் ஆண்டவர்கிட்டலாம் சொல்லவே முடியாது. மாதாவை வெறுக்கின்ற, மாதாவை வேண்டான்ற சில பேர் கும்பல் இருக்குது இல்லையா, அந்த கும்பல்லாம் இதை தான் சொல்லிட்டு இருக்கு. எதுக்கு அந்த மாதாவை நீங்கள் கும்பிட்றீங்க? மாதாவெல்லாம் தேவையில்லை, அவங்க மூலையெல்லாம் எதுவும் போக தேவையில்லை, ஒரே ஒருத்தர் தான், இடைநிலையாரெல்லாம் யாருமே கிடையாது, நமக்கு இருக்கிறது ஆண்டவர் மட்டும்தான் இப்படின்ட்டுன்னு இந்த மாதா விரோதிகள் சொல்லுவாங்க, மாதா எதிர்ப்பாளர்கள். இவங்களுக்கெல்லாம் என்ன பதில்னா, சரிங்க நீங்கள் சொல்றது உண்மைன்னா ஆண்டவர் எப்படி வந்தார் இந்த உலகத்துக்கு? நேரா ஆதாம பிதாவாகிய கடவுள் களிமண்ணில் செஞ்சு ஃபுன்னு ஊதி உயிர் கொடுத்த மாதிரி கொடுத்தார் ஆண்டவர் இயேசுக்கு? பதில் சொல்லி பார்க்கலாம். கிடையாது. இல்லை, மோட்சத்திலிருந்து பிதா என்ன செஞ்சாரு? அங்கே ஆண்டவரை செஞ்சு அருமையான வேலைப்பாடுகளால் இயேசுநாதரை உண்டாக்கி அவருக்கு உயிரை கொடுத்து அங்கிருந்து மேலேருந்து வானகத்திலேருந்து இறங்கி பூமியில விட்டாரா? பைத்தியக்காரர்களே, பைத்தியக்காரர்களே, கடவுள் இந்த உலகத்துக்கு வரத்துக்கு மாதாவைத்தான் பிதாவாகிய கடவுள் உண்டாக்குனார். எல்லா புண்ணியங்களாலையும் உண்டாக்கி மாதாவை நிரப்பி அருளால நிரப்பி அவங்கள்ட்ட ஆண்டவரை பிறக்க வச்சார். கடவுள் பிதா நினைச்சிருந்தா இந்த பைத்தியங்கள்லாம் சொல்ற மாதிரி நேரடியாக அப்படியே இறக்கியிருக்கலாம் ஆண்டவரை, இயேசுநாதரை. அப்படி செய்யல. பிதாவாகிய கடவுளுக்கு தன்னுடைய இறைத்தட்டத்தை நிறைவேற்றுறதுக்கு ஒரு தாய் தேவைப்பட்டார்கள். அந்த தாயை அவரே உருவாக்குறார். பிதாவே அப்படியே அருமையான ஒரு தாயை உருவாக்குறார். அவங்க பாவியாக செய்யல. பாவியா அவரை மாதாவை உருவாக்கி இருந்தால் பாவியின் வயிற்றுல பிறந்த ஆண்டவர் இயேசுவும் பாவிதான்.
பிசாசின் பிள்ளைகளே, உங்களுக்கு தான் சொல்றேன். நீங்க தானே சொல்றீங்க மாதாவை வந்து வெறுக்கிறீங்க இல்லையா, அவங்களுக்கு சொல்றேன். மாதா வேணான்றீங்க இல்லையா, மாதாவை பாவின்றீங்களா, பெரும்பாவீங்களா? நீங்கெல்லாம் மாதாவை பாவின்னு சொன்னீங்கன்னா ஆண்டவரை பாவின்றீங்க. ஏன்னா மாதா வயிற்றுல பிறந்த ஆண்டவர் பாவி தானே, இதை ஒத்துக்குவீங்களா நீங்க? ஆக இந்த மாதிரி கேள்வியெல்லாம் பிசாசின் குரலா கேட்குது இந்த உலகத்துல. அந்த பிசாசுகளுக்கெல்லாம் நம்ம அடிச்சு நொறுக்கணும். ஆக என்ன முதல் பேர் என்னன்னா மாதாவுக்கு பாவிகளின் அடைக்கலம். இந்த அடைக்கலத்தின் மூலமாகத்தான் நாம் ஆண்டவர்கிட்ட போக முடியும். நேரெல்லாம் போகவே முடியாது. ஏன்னா அவர் நேரம் அங்கிருந்து இங்கே வரல, மாதா வழியாக தான் இந்த உலகத்துக்கு வந்தார். அப்ப நாமளும் அவர் மாதிரியே மாதா வழியாக தான் அவர்கிட்ட போக முடியும். இந்த ஷார்ட்கட் தான் நமக்கு மாதா, அவங்க மூலியமாக தான் போய் ஆகணும். நேரடியாக போகவே முடியாது. நீங்கள் போனீங்கன்னா அங்கே மேலே கேள்வி கேட்பார் உங்களை பிதா. நான் வாழ்த்தி அனுப்பிச்ச கபிரியேல் தூதர் மூலம் வாழ்த்தி அனுப்பித்த மாதாவை, என்னுடைய மகளை நீ அவமதிச்சியே, நீ போய் நரகத்துல விழு பிசாசே, லூசிபேரின் பிள்ளைன்னு தள்ளி விடுவார். நீங்களாம் அப்ப தண்டனை மேல தண்டனை, ஆக்கினை மேல ஆக்கினை, நெருப்புல வேவுவீங்க நீங்களாம் மாதா வெறுக்கிறவங்களாம். அப்ப உலகத்துல எனக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுங்க, நான் போய் மறுபடியும் மாதாவை நான் ஏத்துக்கிறேன்னு நீங்க கதறுவீங்க. இந்த ஒரு சொட்டு தண்ணியை விடுங்க, நீங்க மேல இருந்து அவன் பொழைச்சிக்குவான் அப்படின்னு வேண்டாம்ல ஆண்டவர் சொன்ன உதாரணம். அப்ப என்ன சொன்னாரு ஆண்டவர்? உனக்கு எல்லாம் சொல்றதுக்கு உலகத்துல எல்லாத்தையும் ஆளை கொடுத்துட்டேன், நீ அப்ப கேட்கல, அப்ப இப்போ உனக்கு தண்டனை இதுதான், நீ நெருப்பிலே வேவுன்னுவார். அந்த மாதிரிதான் உங்களுக்கும் மாதாவை வெறுக்கின்றவர்களுக்கு. சரி, விஷயத்துக்கு வருவோம். மாதாவை பார்த்தாங்க. மாதா தன்னுடைய பேரை மூணா சொன்னாங்க. பாவிகளின் அடைக்கலம், அருளின் மூலம், பக்தியின் ஊற்று, அதுதான் நான் அப்படின்றாங்க. சொல்லிட்டு அந்த நகர மக்களுக்கு ஒரு செய்தியை சொல்றாங்க. உங்கள் மீதும் இந்த நகரத்தின் மீதும், அதாவது இந்த பொலோனோ நகரத்தின் மீதும் ஒரு தெய்வீக ஒளி இறங்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அப்ப ஆண்டவருடைய ஒளிய இந்த நகரத்தின் மீது, அந்த பிரான்ஸ் நாட்டினுடைய பொலோனோ நகரத்தின் மீது இறங்கணும்னு மாதா விரும்புறேன்னு சொல்றாங்க. சொல்லிட்டு இன்னொன்னு சொல்றாங்க ஒரு செய்தி. என் அன்பு குழந்தைகளே, பரிசுத்த கற்பை காப்பாற்றி கொள்ளுங்கள்ன்றாங்க மாதா. மூன்றாவதா இங்கே எனக்காக ஒரு ஆலயம் கட்டுங்கள்ன்றாங்க. அப்ப இந்த மூன்று செய்தி மாதா சொன்ன செய்தி. ஒன்று, அந்த நகரத்தின் மீது பரலோகத்தினுடைய தெய்வீக ஒளி இறங்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இரண்டாவது, என் நண்பர்களே, என் குழந்தைகளே, பரிசுத்த கற்பை காப்பாற்றி கொள்ளுங்கள்ன்றாங்க. மூன்றாவது, இங்கே ஒரு ஆலயம் கட்டுங்கன்றாங்க. அந்த ஆலயம் கட்டப்பட்டது. 200 வருடம் அதை கட்டினாங்க. 16ஆம் நூற்றாண்டுல அது கட்டி முடிக்கப்படுது. காட்சி நடந்தது 6ஆம் நூற்றாண்டு. 1000 வருடத்துக்கு அப்புறம் 16ஆம் நூற்றாண்டுல அந்த கோவில் முழுமையாக கட்டப்பட்டது. அங்கே இன்றளவுக்கும் மிக பெரிய புதுமைகள் நடக்குது. இப்போ நம்ம ஊரில் இருக்கிற வேளாங்கண்ணி மாதிரி அங்கேயும் அது ஒரு மிகப்பெரிய திருத்தலமாக இருக்கிற லட்சக்கணக்கான மக்கள் அங்கே போய் மாதாவின் மூலமாக ஆண்டவரிடம் ஆசிரியை பெறுகிறார்கள். அன்பானவர்களே, மாதாவுடைய செய்தி என்ன? மாதா இந்த இடத்துல கொடுத்த செய்தி என்னன்னா, நான் உங்களுக்கு இருக்கிறேன், கவலைப்படாதீங்க. பாவிகளுக்கு சொல்லப்பட்ட செய்தி. நான் உங்களுக்கு இருக்கிறேன், எல்லா அருள்வரங்களையும் ஆண்டவரிடம் இருந்து நான் உங்களுக்கு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்றாங்க. இடைநிலையாளர், பரிந்துரையாளர் மாதா. மூன்றாவதா பக்தியின் ஊற்று அப்படின்றாங்க. என்னட்ட இருந்து எல்லா பக்தி முயற்சிகளையும் வாங்கிக்கங்கன்றாங்க. ஆக இந்த செய்திகளோட மாதா என்ன சொல்றாங்க? மிக முக்கியமான செய்தி, கற்பு என்கின்ற வரத்தை பரிசுத்தமாக காப்பாற்றுங்கன்றாங்க, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் எல்லாத்துக்கும். ஆக இதெல்லாம் செய்யறப்ப நம்ம என்ன செய்வோம்? மாதாவுடைய அடைக்கல போர்வைகளிலிருந்து அப்படியே நம்மளை மாதா நம்மளை தூக்கிட்டு போய் ஆண்டவருடைய பரிசுத்த கரங்களை ஒப்பு கொடுப்பாங்க. அப்போ அது எவ்வளவு பெரிய சுகமான அனுபவம். இதை நாம் செய்யணும். மாதா நம்மை மோட்சத்திற்கு கூட்டிச் செல்கின்ற அருமையான நல்ல இரக்கமுள்ள தாய். இந்த தாயை புறக்கணிப்பது பிதாவை புறக்கணிப்பதற்கு சமம். பிதா நினைச்சிருந்தால் மாதாவை உருவாக்காம ஆண்டவரை உண்டாக்கியிருக்கலாம். அப்படி செய்யல அவர். அப்படி அவர் செய்யவே இல்லை. நடுவுல ஏன் இந்த மாதிரி மாதாவை வெறுக்கின்ற கும்பல், ஏன் மாதாவை ஒதுக்குறீங்க? உங்களுக்கெல்லாம் தண்டனை வாங்கணும்னு நீங்கள்லாம் விரும்புறீங்களா பிதா கிட்ட இருந்து? அல்ல பிதாவையே எதுக்குறீங்களா நீங்களாம்? அவ்வளோ பெரிய புத்திசாலிங்களா நீங்களாம்? அவ்வளோ பெரிய அருள் நிரம்பி வலியுதா உங்களுக்கெல்லாம்? கேட்குறேன் நான். பிதா நியமித்த மாதாவை ஒதுக்குவதற்கு நீங்கள் யார்? நீங்க விரும்பினாலும் விரும்பலனாலும் மாதாவை ஏற்றிக்கொண்டே ஆக வேண்டும். ஏன்னா சிலுவையில ஆண்டவர் தன்னுடைய உயிரை கொடுக்கறதுக்கு முன்னால ஒரு உயிரை எழுதிட்டு போனார், அதுதான் மாதா. இதோ உன் தாயின்னு மாதாவை பார்த்து நம்மள எல்லாத்தையும் ஒப்பு கொடுத்தார். இதோ உன் மகன்ட்டுன்னு மறுபடியும் திருப்பி ஒப்பு கொடுத்தல் நடக்குது. ஆக உலகம் மாதாவின் கையிலும், மாதா கிட்ட நம்ம உலகத்தையே பிடிச்சி மாதா கையில கொடுக்குறார். அப்ப இதுக்குள்ள இருந்துகிட்டு மாதாவை எதுக்குறேன்லாம் சொல்லவே முடியாது. மாதா வேணான்லாம் சொல்லவே கூடாது. நீங்க அப்படி சொன்னீங்கன்னா பரிசுத்த தம திருத்துவத்திற்கு நீங்கள் எதிரிகளாவீர்கள், மாதாவின் எதிரிகளே. இந்த வீடியோவில் வந்து சில பேர் கமெண்ட்லாம் போடுவீங்க, அவங்களுக்கு தான் இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். கோபத்தை உங்களுக்கு வரவழைக்கும், உண்மையை சொல்கிறேன். நீங்கள் மாதாவை வேணான்னீங்கன்னா பிதாவுடைய தண்டனைக்கு ஆளாவீங்க, அதிலிருந்து தப்பிச்சுக்கங்க. அன்பான மரியன்னைக்கான போர் நேயர்களே, மாதாவுடைய இந்த செய்தியை எல்லாருக்கும் பரப்புங்கள். மாதா எல்லாருக்கும் தாய் என்பதை உணர்த்துங்கள். தேவனையின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதா என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.